முக்கியமாக நீங்கள் சொல்லும்போது இந்த பெரிய பதவிகளில் வந்து பெண்கள் இருக்குது. இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த விஷயத்தை கதைக்கும் போது உடனே சொல்லிடுவினோம், இன்றைக்கு எங்களுடைய நாட்டின் பிரைம் மினிஸ்டரே வந்து ஒரு பெண் தானேன்னு சொல்லி ஈஸியாக வந்து சொல்லிடுவினோம். ஆனால் எங்களுடைய நாடு வந்து சுதந்திரம் அடைஞ்சு இன்றைக்கு எழுபத்தி ஆறு ஆண்டுகளை வந்து கடந்துட்டுது. ஆனாலும் இன்றைக்கும் வந்து எங்களுடைய நாட்டில் உயர் பதவிகளில் இருந்த பெண்களோட எண்ணிக்கையை எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இன்றைக்கு இந்த கேள்வியை வந்து இங்கே முன்வைக்கிறதுன்னு அவசியம் வந்து புரியும் என்று நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து பிரசிடெண்டாக வந்து ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா இருந்திருக்கார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து சந்திரிகா பண்டாரநாயக்கா இருந்திருக்கார். அதே மாதிரி அதுக்கு பிறகு தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் எங்களுடைய தற்போதைய பிரைம் மினிஸ்டர் ஹருணி அமரசூரிய வந்து இருந்திருக்கார். அப்படி இருக்கும்போது இந்த மூ மூன்று பெண்களை வச்சுக்கொண்டு இலங்கை நாட்டில் வந்து பெண்களுக்கான சமத்துவம் வந்து கிடைக்கப்படுதுன்னு சொல்லி உயர் பதவிகளில் வந்து பெண்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட முடியாது இல்லையா? என்ற எங்களுடைய நாட்டின பெண்களோட சதவீதம் பாய்க்க பாதிக்கு மேலே வந்து பெண்களோட சதவீதம் தான் இருக்குது.
பெண்கள்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த உயர் பதவிகளில் வந்து எவ்வளோ பெண்கள் இந்த தடைகளையெல்லாம் தாண்டி வரையணும்னு சொல்லி கேட்டால் அது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த பெண்களோட வேலை வாய்ப்பை வந்து நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து இலங்கை நாட்டின் கல்வி அறிவு வீதம் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே சமனாகத்தான் இருக்கு. ஆனாலும் வேலை வாய்ப்பு வீதம், அதாவது லேபர் ஃபோர்ஸை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முப்பது சதவீதம், அதாவது மலையக தோட்ட தொழிலாளர்கள் தொடக்கம் இன்றைக்கு பெரிய அரச பதவிகளில் இருக்க பெண்கள் வரைக்கும் முப்பது சதவீதமான பெண்கள் தான் வேலை வாய்ப்பு வீதத்தில் வந்து பங்களிப்பு செய்யணும். இது உண்மையில ஒரு சரிக்கு சமனாக இருக்கிற ஒரு பெண்களின் சதவீதம் இருக்கிற ஒரு நாட்டில் எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது.
ஆம், நாங்கள் இது எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று சொன்னால், சட்டங்கள் சமத்துவத்தை சொல்வதாக இருக்கின்றது. ஆனால் நடைமுறையில் அந்த சமத்துவம் செயற்படுத்தப்படுகிறதா என்பது இலங்கை போன்ற ஆசிய நாடுகள், வளர்முக நாடுகள் அது ஒரு பாரிய பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. என்று சொன்னால், அந்த சட்டங்களை இயற்றுபவர்கள், அந்த சட்டங்களை செயற்படுத்துபவர்கள் அனைவருமே கணிசமான அளவு ஆண்களாகத்தான் இருக்கின்றார்கள். அப்போ அவர்களுக்கு அந்த பெண்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைமை இருக்காது. அதுதான் காலங்காலமாக இருந்து வந்திருக்கிறது. பெண்களுக்கு வாக்குரிமை இல்லாத ஒரு நிலைமையே இலங்கையில் இருந்தது ஆரம்ப காலத்தில். அதாவது பெண்கள் ஒரு அரசாங்கத்தை தீர்மானிக்கிறதற்கு தகுதியற்றவர்கள் என்ற நிலைமையில் பெண்களுக்கு வாக்குரிமை இல்லாத ஒரு நிலைமை ஒன்று இலங்கை சுதந்திரம் அந்த அடைவது அந்த காலப்பகுதிகளுக்குள் இருந்தது. அதற்கு பின்னர் தான் பெண்களுக்குரிய வாக்குரிமையானது வழங்கப்பட்டிருந்தது. அப்போ இதெல்லாம் ஒரு அந்த அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய மனநிலைமையானது பெண்கள் ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கு தேவையில்லை, அல்லது பெண்கள் பொருளாதார ரீதியில் பங்களிப்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சியை பெண்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை என்பது போன்ற விடயங்கள் எல்லாமே நடைமுறையில் அவர்கள் அதை செயற்படுத்துவதாக இல்லை. அதாவது சமமான உரிமை என்பது அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள், பால் ரீதியான ஒரு பாரபட்சம் காட்டப்படக்கூடாது என்று இருந்த போதிலும் ஆனால் அது செயற்படுத்தப்படுகின்றதா என்றால் இல்லை. இப்போ நீங்கள் கூறியது மாதிரி உலக உலகினுடைய முதலாவது பெண் பிரதமர் இலங்கையைச் சேர்ந்தவர் என்றதை வைத்துக்கொண்டு இலங்கையில் பெண்களுக்கு சமத்துவம் வழங்கப்படுகின்றது அல்லது சமனான முறையில் தான் அவர்கள் பெண்களை நடாத்துகின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் ஒரு முடிவிற்கு வர முடியாது. இதுக்கான காரணம் என்னென்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நாடுகளில் இன்று வரைக்கும் அந்த ஒரு எங்களுடைய உளவியல் ரீதியான மாற்றம் ஏற்படவில்லை. அதாவது ஆணுக்கு பெண்ணை சரிசமமாக எல்லாவற்றிலுமே நடத்த முடியும் என்ற ஒரு உளவியல் ரீதியான சிந்தனையில் மாற்றம் ஏற்படவில்லை. இப்போ சட்டங்கள் இருக்கின்றது, அந்த சட்டங்கள் கூட நாங்கள் முன்னர் கதைத்த மாதிரி நீதிமன்றத்துக்கு போனாலோ அல்லது அந்த சரியான ஒரு அதிகார சபையை நாடினாலோ எவ்வளவு தூரத்திற்கு அதற்கான அந்த நிவாரணம் கிடைக்கின்றது என்பதில் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனாலும் நாங்கள் இப்பொழுது எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் சென்று இலங்கை பொருளாதாரத்தில் அந்நிய செலாவணியை ஈட்டுவதில் பெண்களுடைய பங்களிப்பு அதிகளவாக இருக்கின்றது. இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் பெண்களுடைய பாதி பெண்களுடைய பங்களிப்பு அதிகளவாக இருக்கின்றது. இல்லை, முக்கியமாக கதைக்க வேண்டிய விடயம், நீங்கள் மலையக தோட்ட தொழிலாளர்களை பற்றி கதைக்கின்றீர்கள். அங்கு கூட ஆண்களை விட பெண்களுக்கான அந்த ஊதியம் குறைவாகத்தான் இருக்கின்றது.
குறைவாக
அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மலைகளில் ஏறுகிறார்கள், கொழுந்துகளை பறிக்கின்றார்கள். அவர்களுடைய மாதவிடாய் காலங்கள், கர்ப்ப காலங்களில் கூட அவர்கள் வேலை செய்கிறார்கள். இவ்வளவு கொழுந்து ஒரு நாளைக்கு அவர்கள் பறிக்க வேண்டும் என்பது அந்த குறி குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படி இருந்த பொழுதும் ஆண்களுடன் ஒப்பிடும் பொழுது பெண்களுக்கான அந்த ஊதியம் சரிசமனாக வ வழங்கப்படவில்லை. இப்போ ஆண்கள் உடல் ரீதியாக வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள், பெண்கள் உடல் ரீதியாக வலிமை குன் குறைந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள்.
ம் குறைந்து குறைந்து
என்று சொன்னால் அவர்களுடைய உடலியல் அமைப்பு அவ்வாறு தான் இருக்கின்றது. அதை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அந்த ஊதியம் வழங்கப்படுகின்ற பொழுது ஏன் பெண்ணுக்கு குறைவாக வழங்க வேண்டும் என்பது ஒரு மிகவும் ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாகத்தான் பார்க்க வேண்டும். இரண்டு பேருமே வேலை செய்கின்ற பொழுது ஏன் பெண்ணுக்கு மட்டும் அந்த ஊதியத்தை குறைவாக கொடுக்க வேண்டும்? ஆகையால அந்த பெண்களை இன்னும் சரிசமனாக நினைக்கின்ற அந்த சிந்தனை புரட்சி ஏற்படவில்லை.
புரட்சி ம்
அதன் முக்கிய காரணமாக இருக்கின்றது. நீங்கள் கூறிய மாதிரி உயர் பதவிகளில் இப்போ நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த தொழிலாளர் அமைப்புகள் இருப்பார்கள். அந்த தொழிலாளர் அமைப்புகளில் சில ச சில நேரங்களில் பெண்களுடைய எண்ணிக்கை தான் வீதாசாரத்தில் அந்த தொழில் சங்கங்களில் இருக்கும், தொழிலாளர்களாக இருக்கும். ஆனால் அந்த இடத்தில் ஒரு தலைவராகவோ செயலாளராகவோ தெரிவு செய்வது ஆணைத்தான் தெரிவு செய்வார்கள்.
ஆண்கள்
இந்த பெண்கள் கூட அந்த ஆணுக்கு தான் வாக்கு போட்டு செலக்ட் செலக்ட் பண்ணி எடுப்பார்கள். எங்களுடைய அரசியலை எடுத்து பாருங்களேன், நாங்கள் கூறுகிறோம் பெண்கள் தான் அதிகளவிலாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆனால் எத்தனை பெண்கள் அந்த பெண்களுக்கு வாக்களிக்கின்றார்கள் பெண்களை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது பெண்களை தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி?
ஏற்றுக்கொள்கின்றோம்.
இது அந்த சிந்தனையில் ஏற்படாத ஒரு புரட்சியோடு நாங்கள் ஏற்கனவே க கதைத்த மாதிரி அந்த இன்ஃப்ளூயன்ஸ், செல்வாக்கு, குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செல்வாக்கும் ஒரு பிரதான காரணமாக இருக்கின்றது. ஆகையால் நாங்கள் இதை விழிப்புணர்வு நடவடிக்கைகளை, எவ்வளவோ விழிப்புணர்வு நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது பெண்கள் எழுச்சி, மற்றது பெண்களுடைய எம்பவர்மெண்ட், அவர்களுடைய அரசியல் ரீதியான செயற்பாடுகளுக்கு என்று நடந்து கொண்டிருந்தாலும் அது அந்த அந்த நிகழ்ச்சிகளோடைய அது முற்றுப்பட்டுடும். அவர்கள் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அவர்கள் அந்த சிந்தனை புரட்சி ஏற்படுகிறார்.
தொடர்ச்சி இல்லை.
ஆகையால் பெண்கள் எவ்வாறு தன்னிலை அறிய வேணுமோ அதே மாதிரி அவர்களுடைய சிந்தனையிலும் புரட்சி ஏற்படுத்த வேண்டும். அதற்காக பெண்கள் போராடத்தான் வேண்டி இருக்கின்றது. நீங்கள் கூறிய மாதிரி அந்த ஊதியங்கள் பெற்றுக்கொள்வதில் எல்லாம் இருக்கின்ற சிரமங்களில் அவர்கள் கட்டாயம் போராட வேண்டிய ஒரு தேவைதான் இருக்கின்றது.
நீங்கள் கூறியது போல இந்த பெண்கள் தங்களை வந்து இந்த தொழில் ரீதியாக நிலைநாட்டுவதும் இந்த பொருளாதார சவால்களை எதிர்கொள்வதும் இன்றைக்கு பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. அதுவும் இந்த குறிப்பாக வந்து இந்த ஊதியங்கள் வந்து சமத்துவமாக வந்து வழங்கப்படாத இடத்துல நாங்கள் இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து முன்னேறணும்னு சொல்லி சொல்கிறது ஒரு பெரிய ஒரு கேலிக்குத்தான ஒரு விடயமாகவும் வந்து இன்றைக்கு காணப்படுது.